அம்மா, எனக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. இந்த புக்ஸ் எல்லாம் தம்பிங்களுக்கு கொடுத்துடலாம். தம்பியும் தங்கச்சியும் படிக்கட்டும், சரிங்களா? சரிம்மா, அப்படியே பண்ணிரு. தங்கச்சி மேல உனக்கு எவ்வளோ பாசம். மச்சி, எக்ஸாம் முடிஞ்சதும் புக்கை எடைக்கு போகிறோம், அமௌண்ட்டை வாங்குறோம். சரிடா மாப்பிள்ள. அண்ணே, இதை மொத்தமாக எடைக்கு போட்டுட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுங்க அண்ணே.
செல்லம், உனக்கு இந்த வருஷம் தீபாவளிக்கு சேரீ எடுத்து தரவா இல்ல சுடிதார் எடுத்து தரவா?
உங்களுக்கு எது துவைக்க ஈஸியாக இருக்குமோ அதுவே எடுத்து கொடுங்க.
அடிப்பாவி.
காதலிக்கும் போது. டெலிஃபோன் மணி போல் சிரிப்பவள் இவளா? கல்யாணத்துக்கு பிறகு. என்னடி சிரிப்பு, சாவுக்கு மணி அடிக்கிற மாதிரி. டேய், எல்லாரும் சாப்பிட வாங்க. வரேம்மா.
நானும்மா செல்லம்.
எல்லாருக்கும் தனித்தனியாவா சொல்லிட்டு இருப்பாங்க, அதான் எல்லாரும் வாங்கன்னு சொன்னேன்.
ஆ.
உன் படிப்புக்கும் உன் பதவிக்கும் வெள்ளைக்காரி புடிப்ப. உள்ளூர்லயே ஒருத்தியும் மதிக்க மாட்டாளுங்க, இதுல வெள்ளைக்காரி வேறயா? உனக்கு இப்படி ஒரு நினைப்பு வேறயா? வீட்டுக்கு வா, பேசிக்கிறேன். அது வந்து ஏங்க, தங்க விலை இறங்கிருச்சான், எடுத்து தரீங்களா? ஏண்டி, அடிக்கிற மழைக்கு அடுத்தது எங்க தங்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். இதுல தங்க விலை இறங்கிருச்சு, எடுத்து தரீங்களான்னு கேக்குறியா? ஓடிரு. அத்தா, அது செல்லம், ரொம்ப நேரமா வேண்டிக்கிட்டே, கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட? ஏழு ஏழு ஜென்மமும் நீங்களே எனக்கு கணவரா அமையணும்னு வேண்டிக்கிட்டேங்க. நீங்க என்னங்க வேண்டிக்கிட்டீங்க? அதுவாடா, இதுவே ஏழாவது பிறவியா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்டா. என்னய்யா சொன்ன? உனக்கு அடி பத்தலன்னு நினைக்கிறேன். என்ன மச்சான், வீட்டில் காலையிலேருந்து சண்டையா? அதை ஏன்டா கேட்குற? பாயாசம் மாதிரி இருக்கே, இலையில ஏண்டி வைக்கிற, டம்ளர்ல கொண்டு வாடின்னேன். அதுக்கே வீட்டில் ஒரே சண்டை. அதுக்கு ஏன்னா சண்டை? அதுக்கு பேர் பொங்கலாம், பாயாசம்னு சொல்லிட்டேன்னு சண்டைடா.
கீதா, என்னம்மா சமைக்கிற?
ஏங்க, யூடியூப்ல சமையல் வீடியோ பார்த்து ரசம் வைக்கலான்னு ஆரம்பிச்சேன். எண்ணெயில் கடுகை தாளிக்கணும்னு சொன்ன உடனே ரெண்டு ஆடு வந்துருச்சு. ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்கறதுக்குள்ள கடுகு தீஞ்சு போச்சு. அதுக்குள்ள நீங்க கூப்பிட்டுட்டீங்க. என்னை கடுப்பேத்தாதீங்க. கடுப்புல இருக்கும்போது கடுப்பேத்தாதீங்க. கம்முன்னு கஞ்சி குடிச்சிட்டு கிளம்புங்க.
இன்னைக்கும் கஞ்சா? சரிம்மா, வரேன். என் பொண்டாட்டிகிட்ட பேசி 10 நாள் ஆச்சு மாப்பிள்ள. இதெல்லாம் தப்பு. முதல்ல போய் பேசுங்க மாம்சு. அவ முதல்ல நிப்பாட்டினா தானே மாம்சு நான் பேச முடியும். அடப்பாவி.
ஏங்க, கல்யாணம் ஆன புதுசில் என்னை தூக்கிக்கிட்டே போவீங்கல்ல, அதே மாதிரி என்னை தூக்கிட்டு போங்க. ஃப்ரிட்ஜில் ஐஸ்கிரீம் இருக்கு, எடுக்கணும்.
நீ இப்படியே இங்கேயே இருமா, நான் போய் பிரிட்ஜையே தூக்கிட்டு வந்துடுறேன்.
யோ, அப்ப பிரிட்ஜை தூக்குவ, என்ன தூக்க மாட்டியா? உனக்கு இருக்கியா கொழுப்பு?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்னடி சமைச்சிருக்க? சட்னி வரட்டி மாதிரி இருக்கு, நல்லாவே இல்ல. ச்சீ, யாரு திம்பா இதெல்லாம்?
கடவுளே, இவர் என்ன என்னன்னா சாப்பிட்டு பார்த்துருப்பாரோ தெரியலையே.
ஆ? என்னடி சமைச்சிருக்க? சட்னி வரட்டி மாதிரி இருக்கு, நல்லாவே இல்ல. ச்சீ, யாரு திம்பா இதெல்லாம்?
கடவுளே, இவர் என்ன என்னன்னா சாப்பிட்டு பார்த்துருப்பாரோ தெரியலையே.
ஆ?